அந்த பொண்ணு பார்க்கல மச்சான்.
போடா.
பார்க்கலன்னு சொல்றியா?
ஆமாங்கிற, நீ என்ன சொல்லிக்கிட்டு இருக்க? ஆமாடா.
அப்படியா மச்சான்?
ஆமாடா.
ஹலோ, யாருங்க? முதலாளியா? அவர் இல்லைங்க, வெளியில போயிருக்காரு.
மச்சான் சூப்பரா இருக்காடா.
வந்தவுடனே உங்களுக்கு கண்டிப்பா கால் பண்ண சொல்றேங்க. Okay, thank you.
பேர் என்னம்மா?
Sakthi.
Nice name மச்சான். இந்த தேவதையை பெத்த மகராசிக்கு ஆரத்தி தாண்டா எடுக்கணும். ஏன்டா டேய், இந்த மாதிரி ஒரு பொண்ணை வீட்டுல வேலைக்கு வச்சுக்கிட்டு தான் வெளியே வந்து சுத்திக்கிட்டு இருந்தியா நீ? நானா இருந்தா வீட்டை விட்டு வெளியே வந்திருக்க மாட்டேன். போடா. வணக்கம்மா.
வாங்க தம்பி வாங்க. எப்படி இருக்கீங்க? என்ன தம்பி மலையேறின டயர்டா?
இல்லம்மா, உங்க வீட்டு படியேறி வந்து டயர்டுமா.
செந்துரு உங்களை பத்தி நிறைய சொல்லியிருக்காயா.
ஆமா ஆமா, நிறைய பேசுவான்.
அம்மா ஒரு ஆரத்தி தட்டு எடுத்துருவாயேன்.
ஏண்டா அது எதுக்கு?
ஆ, இவங்க உனக்கு ஆரத்தி எடுக்கணும்னு ரொம்ப ஆசைப்படுறாங்க.
ஏய், நாங்க எப்படா சொன்னோம்?
அவன் ஏதாவது வளரிட்டு இருப்பான் தம்பி. நீங்க சாப்பிட வாங்க,
சரிம்மா, இந்த வரமா.
சாப்பிட வாங்கய்யா.
ஆ சரிம்மா.
என்ன மச்சான்?
நீ தான்டா சொன்ன இந்த மகளை பெத்த மகாராசிக்கு ஆரத்தி எடுக்கணுன்ட்டு.
டேய், அது அந்த பொண்ணை பெத்த மகராசிக்குடா.
அவளை பெத்தது எங்கள் அம்மா தான். ஆமாம்.
கடவுளே. டேய் மச்சான் சாரிடா, டேய் ப்ளீஸ்டா. ஷோ மச்சான் மச்சான் சாரிம்மா. இவன் தான்டா சொன்னான் வீட்டு வேலைக்காரன்னு சொல்லிட்டு. சாரிடா மச்சான், சாரிடா.
மச்சான் டேய், மனசு எதுவும் வச்சுக்காடா.
ஏய்
டேய் சாரிடா.
டேய் அதான் விட்றா.
மச்சான் ப்ளீஸ்டா, டேய் ரொம்ப சாரிடா.
டேய்
எப்படினாலும் மனசுல நினைச்சிருப்ப அவ நல்ல பொண்ணுன்ட்டு.
இப்போ வெளியில் சொல்லிட்ட அவ்வளோதான். Anyways I like the second one.
ஐயோ
அண்ணா, அப்பா எல்லாரையும் உள்ள கூப்பிடுறாங்க.
டேய் வாங்கடா.
போறான் பாரு.
சத்தியமா உன் தங்கச்சின்னு தெரியாடா எனக்கு. டேய் சத்தியமா தெரியாடா, விட்டுடா ப்ளீஸ்.
பயந்துட்டியா? டேய் எல்லாம் சொல்லாதெல்லாம் வராதடா, யானை வரும், வா போலாம்.
ஏன்டா அப்படி பண்ண?
டேய் சுற்று உண்மையிலும்
ஒரே நிமிஷத்துல மூளையை சேர வச்சுட்டா.
ஐயோ.